முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத்தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1644. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 30.03.2024 சனிக்கிழமை. ஞானிகள் பலம் கொண்ட அரங்கனே, ஞான பண்டிதனாக வாழும் தேசிகனே, ஞானிகளை இந்த கலியுகத்திலும் படைக்க ஞான அவதாரம் கொண்ட குரு ராஜனே, அரசனே அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. வரமென அரங்கனுக்கு சோபகிருது செல் திங்களில் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 17ஆம் நாள் 30.03.2024 சனிக்கிழமை. வல்லமைப்பட சுப்பிரமணியர் யானும் தொடர்ந்துரைப்பேன். உரைக்கவே அரங்கனுக்கு சக்தி கூட்டி உலகத்தில் அரங்கன் வழி உலக மாற்றம் நிகழ குறைவின்றி ஆறுமுகன் யான் குரு சீடர் பந்தங்கள் கூட்டி குவளையம் எங்கும் அரங்கனுக்கு தொண்டர் படைகளை உருவாக்கி ஆற்றல் பட அன்னதான சேவையும் அறம் என்கின்ற மகா சக்தியையும் வரமென உலகோர்க்கு ஈட்டி வல்லமைப்பட ஆறுமுகன் யான் காத்து வருகின்றேன். வருகவே அரங்கமகான் தொடர்பு கூட்டி வையகத்தில் எவரெல்லாம் ஞானம் பயில்கின்றாரோ அன்னவர்களுக்கெல்லாம் ஆறுமுகன் என் அருள் துணை கிடைப்பதோடு அச்சமர அவர்களெல்லாம் தர்ம வழிகளில் வந்து அரங்கன் வழி அளவில்லா அன்னதான சேவையாற்றி அகிலத்தையே தர்மலோகமாக மாற்றி அற்புதங்களை கண்டடையக்கூடும். கூடவே அரங்கமகான் ஆசி பெற்ற தொண்டர்களெல்லாம் குருபரன் என்னருளாலே ஞானிகளாக உண்டாகி இந்த கலியுகத்தில் மாற்றம் ஞான உலக மாற்றமாக நிகழ்த்தக்கூடும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.